Maveeran news channel. இந்த யூடியூப் சேனலை எல்லாரும்.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் ஒரு மகிழ்ச்சியான தினமாகும். நமது நாட்டிற்கு விடுதலை கிடைத்து எழுபத்தி எட்டு ஆண்டுகளாகிறது. சகோதரர்களை நல்லா புரிஞ்சுங்க, விடுதலை என்று தான் விடுதலை கிடைத்திருக்கிறது. வெள்ளைக்காரனிடமிருந்து விடுதலை கிடைத்திருக்கிறது. ஆனால் அரசியல் கொள்ளைக்காரர்களிடம் நம் நாடு மாட்டிக்கொண்டு சிரிப்பா சிரிக்கிறது. மற்ற மதத்தினருக்கு இருக்கின்ற சுதந்திரம் இந்து மதத்திற்கு இல்லை. ஆகவே அந்த விடுதலையை சுதந்திரமாக மாற்றுவதற்கு ஒரு நாடு மதசார்பற்ற நாடு என்றால் அனைத்து மதத்தினருக்கும் ஒரே சட்டம் இருக்கணுமா வேண்டாமா? இந்த நாட்டிலே பிறந்த அத்தனை பேருக்கும் ஒரே சட்டம் இருக்க வேண்டும். ஆனால் நம்ம பாரத நாட்டில் தான் பைத்தியக்காரத்தனமாக கடந்த அறுபத்தெட்டு ஆண்டுகளாக, இப்பொழுதுதான் கொஞ்சம் கொஞ்சம் மாற்றத்தை நம்ம மோடி ஐயா கொண்டு கொண்டு வரார். அறுபத்தி எட்டு ஆண்டுகளாக ஒரே மாதிரி வெள்ளைக்காரன் எப்படி விட்டுட்டு போனானோ அதே அடிமை புத்தி. அவன் நாட்டை விட்டு போயிருக்கலாம், ஆனா அவன் புத்தி இங்க இருந்தது அரசியல்வாதிகள்லாம். அதை மாற்றுவதற்குத்தான் தம்பி மாதிரி நம்முடைய பாரத மாதா ராமலிங்கம், நம்ம அம்மா வலசை பிரியா அம்மா, அவங்களை எல்லாருமே பாடுபடுறோம். விடு கிடைத்த விடுதலையை சுதந்திரமாக மாற்றணும். இந்துக்களுக்கு என்ன சலுகை இருக்கிறதோ அந்த சலுகை மட்டும்தான் மற்றவர்களுக்கு கிடைக்க வேண்டும். இப்ப என்ன நிலைமை? மற்ற மதத்தினருக்கு சலுகை இருக்கிறது, நாம போய் கையை கட்டிட்டு கெஞ்ச வேண்டி இருக்குது, விரட்டி விரட்டி அடிக்கிறோம், எதையுமே பண்ண முடியல. சுதந்திர தினம் கொடி ஊர்வலம் பாஜக நடத்துது, எல்லா கட்சிக்காரனும் சேர்ந்து வரணும், தமிழகமே ஓரணியில திரளணும், தேசப்பற்று அப்படிதான் இருக்கணும். ஆனா என்ன பண்றாங்க? தடை போடுறோம். இந்த நாட்டிலே, பாரத நாட்டிலே, தமிழகத்திலே தேசிய கொடியை எடுத்து செல்வதற்கு தடை. அப்புறம் கோர்ட்டுக்கு போகணும், கோர்ட்டில் நாம சக்தியை பூரா செலவு பண்ணணும், செலவு பண்ணிட்டு அப்புறம் அனுமதி வாங்கணும். இன்னைக்கு எங்க பார்த்தாலும் பாரதிய ஜனதா தமிழ்நாடு முழுவதும் அனைத்து இடங்களிலும் நடத்தி இருக்கிறது. புதிய எழுச்சி வந்திருக்கிறது, புல்லரிக்கிறது, உடம்பெல்லாம் சிலிர்க்கிறது. நாம் எதற்காக கடந்த நாற்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக இந்த நாட்டிலே சேவை செய்தோமோ அது இன்றைக்கு கண்ணுக்கு நேராக மலர்ந்து வருகிறது. தாமரை நினைக்கும் பொழுது ஆனந்தமாக இருக்கிறது. இதே போன்று இப்பொழுது பெண்கள் எல்லாம் வெளியில வந்துட்டாங்க. நிறைய எல்லாருக்கும் எல்லாமே தெரியும். நம்ம பிரியா அம்மா ஒரு நாள் இங்க வந்திருந்தாங்க. ஒரு பிரச்சனையோட வர்றாங்க ஒரு அம்மா. அது இந்த காதில் வாங்கி அந்த காதில் விடலாமா? அங்கதான் நிற்கிறாங்க, ஒரு தலைவியை அங்கதான் உருவாக்குறாங்க. என்ன செஞ்சாங்க தெரியுமா? அதை கேட்டுட்டு அதை எங்கிட்ட சொல்லும் போது இப்படியெல்லாம் அந்த பெண்ணுக்கு அவமானம் நடந்திருக்கிறது என்று சொல்லி பேசும்போது திக்கி திணறி கண்ணீர் வடிக்கின்றார்கள். அவங்க யாருன்னே தெரியாது. இவங்க இவங்களுக்கு அவங்களுக்கு என்ன உறவு? அக்கா தங்கச்சியா? ஒண்ணுமே கிடையாது. அந்த துன்பத்தை தான் துன்பமாக நினைக்கின்றதுனாலதான் இப்படிப்பட்ட அந்த சகோதரிகள் எல்லாம் போற்றப்படுகின்ற நிலைமை வந்திருக்கிறது. துப்புரவு தொழிலாளர்கள் கவனம் செலுத்தியிருக்காங்க பாருங்க. எல்லாருமே மேம்போக்கா ஏதாவது பண்ணிட்டு போயிடுவாங்க. இவங்க அடித்தட்டு வரைக்கும் யோசிக்கிறாங்க. தூய்மை பணியாளர் அடித்தட்டா வேறு வரைக்கும் யோசிச்சு அவங்களே வரவழைத்து அவங்களுக்கு அந்த புடவை வேட்டி இதெல்லாம் கொடுத்து இன்னைக்கு பண்ணியிருக்காங்க. அந்த அந்த பாக்கியம் எனக்கு கிடைக்கல. அது வெறும் அன்பளிப்போ அல்லது இலவசமோ கிடையாது. நம்ம தஞ்சை மாவட்டத்திலே பொங்கலுக்கும் தீபாவளிக்கும் தாய் வீட்டு வரிசை வைப்பாங்க தெரியுமாம்மா? வரிசை என்று பெயர். ஒரு வார வாழைப்பழ சீப்பு, ஒரு இந்த ஸ்வீட்டு இதெல்லாம் எடுத்துட்டு போகும்போது எங்கள் அண்ணன் வரிசை வைக்க வந்திருக்காங்க. எங்கள் அம்மா வீட்டில இருந்து வரிசை அடாடாடா அந்த பெண்கள் முகத்திலே இருக்கிற சந்தோஷம் வர்ணிக்க இயலாது. அதை விட பத்து வாழைப்பழ சீப்பு வாங்கலாம். ஆனாலும் தாய் வீட்டிலிருந்து என் சகோதரன் கொண்டு வந்த அந்த வரிசை என்பது அத்தனை சக்தி வாய்ந்தது. அந்த வரிசையை இன்றைக்கு நம்ம பிரியாமா, வலசை பிரியாமா அந்த அடித்தட்டு துப்புரவு தொழிலாளிகளுக்கு கொடுத்திருக்கிறார்கள் என்று நினைக்கும் போது நமக்கெல்லாம் ஆனந்தமாக இருக்கிறது. அங்கிருந்து தான் தொடங்கணும். சும்மா ஏதா மேலாமணிக்கா வேலையெல்லாம் செய்யக்கூடாது. அங்கிருந்து தான் தொடங்கணும். அங்கிருந்து தான் தொடங்கியிருக்காங்க. இந்த அறக்கட்டளை சிவப்பிரியா நற்பவி பொது நலத்த அறக்கட்டளை ஆள் போல் தலைத்து அருகு போல் வேறு உண்ட வேண்டும். அனைவருக்கும் உதவியாக இருக்க வேண்டும். எப்படி ஒரு ஆலமரத்துல எத்தனை பறவை வேணாலும் வரலாம். நீ கிளம்பு காலி பண்ணிட்டு போன அந்த ஆலமரம் சொல்லுமா? இங்க புள்ளி ஏற்கனவே நீ கிளம்புன்னு சொல்லாது. யார் வேணாலும் வரலாம், யார் வேணாலும் கூடு கட்டலாம், யார் வேணாலும் வாழலாம், பெரும்பேத்தியோட வெளியில போகலாம். ஆலமரம், அந்த ஆலமரம் போன்று நம்ம பிரியாமா வளர்வார்கள். அதற்கு நம்முடைய ராமலிங்கம், பாரத ராமலிங்கம் உதவுவார்கள். தம்பி கூடவே இருக்காங்க இருக்கிறாங்க. எல்லோரும் சேர்ந்து இந்த அறக்கட்டளையை செம்மையாக கொண்டு சென்று அடித்தட்டு மக்களுக்கு உதவி செய்வோம். இந்த எழுபத்தி எட்டாம் ஆண்டு சுதந்திர தினத்திலே உறுதிமொழி எடுத்துக்கொள்வோம். இந்த அறக்கட்டளைக்கு நாம் என்ன செய்யலாம் என்று உறுதிமொழி எடுத்து மென்மேலும் ஒண்ணுமே செய்ய முடியாட்டாலும் நல்லா இருக்கிறது மனசில் நினைங்க. என்ன போல வாழ்வு? இந்த அறக்கட்டளை இதெல்லாம் பண்றாங்க, நல்லா இருக்கட்டையா சொல்லுங்கய்யா, போதும், நீ ஒன்றும் கொடுக்க வேணாம். அப்படி நல்ல எண்ணத்தை உருவாக்குவோம். நல்ல எண்ணம் உருவாக உருவாக நாமெல்லாம் நல்லா இருப்போம் என்று கூறி விடைபெறுகிறேன். பாரத் மாதா கி ஜெய்.
Maveeran news channel இந்த யூடியூப் சேனலை எல்லாருமே பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.